Result பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. டபுள்ஸ் வரும்னு சொன்னேன். டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ் டபுள் ஒன்பது ஒரு மாசான வின்னிங். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஆல் போர்டு மூணு, பி போர்டு ஒன்பது. சொல்லி அடி சொல்லி மதுரை வந்துச்சு. வின்னிங் எடுத்தவங்களுக்கு வாழ்த்துக்கள். L G channel, L G channel date ஏழு எட்டு இருபத்தி நாலு. ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி அஞ்சு. Draw number A board, B board, C board. ஒன்பது ரெண்டு ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது வந்தால் பி போர்டில் வரும், ஒன்று வந்தால் சி போர்டில் வரும், ரெண்டு வந்துச்சுன்னா ஏல வரும், பியில் வரும். புரிஞ்சுதா? ஒன்று வந்தால் சி போர்டில் வரும், ஒன்பது வந்தால் பி போர்டில் வரும், ரெண்டு வந்தால் ஏ போர்டு அல்லது பி போர்டில் வரும். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று பாக்ஸ், இரநூத்தி இருபத்தொன்று பாக்ஸ். ஏபி இருபத்தி ரெண்டு, ஏபி பிசி ஏசி இருபத்தொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது இருபத்தொம்பது தொண்ணூற்றி ரெண்டு. சூப்பரான வின்னிங் வரும், ஃபுல் வின்னிங் வரும். Simple number. Good luck.